ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ரிஷியின் அம்மா ஹாலில் அமர்ந்து தன் அண்ணன் சக்தி வேலோடு போனில் பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் மலர் வீட்டிற்குள் வந்தாள். அவள் வந்ததை அவர் கவனிக்கவில்லை. சத்தம் இல்லாமல் வந்தவள் அவர் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்து அவரது உரையாடலை கவனிக்க ஆரம்பித்தாள். அண்ணா, நீ ஏன் இப்படி தயங்குற? துர்கா கிட்ட நான் பேசிக்கிறேன். ரிஷி மனைவி செஞ்ச செயலையெல்லாம் நான் துர்கா கிட்ட சொல்லி இருக்கேன். அவ கண்டிப்பா கல்யாணத்துக்கு ஒத்துப்பா. யாரு, மலரா? அவளால என்ன பிரச்சனை வரப்போகுது? அவதான் ரிஷிய வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாளே. கோபத்துல சொன்னாலோ இல்ல வேற ஏதாவது நினைப்புல சொன்னாலோ அவ மேலேயும் எங்க மேலேயும் அவளுக்கு பாசமோ மதிப்போ மரியாதையோ எதுவுமே கொஞ்சம் கூட இல்ல. அவளை ரிஷியை ஏத்துக்கிட்டா கூட என்னால ஏத்துக்க முடியாது. அதை நான் ரிஷி கிட்ட திட்டவட்டமா சொல்லிட்டேன். இன்னைக்கும் ரொம்ப தெளிவா அவங்கிட்ட சொல்லிட்டேன். ஓகேண்ணா, வேலை இருக்கா? சரி, நீ வேலையை பாரு, நான் அப்புறமா உனக்கு கால் பண்றேன் என்று கூறி அழைப்பை துண்டித்த ரிஷியின் அம்மா, அப்பாடா, எப்படியோ பேசி பேசி அண்ணனை ஒத்துக்க வச்சாச்சு. இனி துர்கா மனச மாத்தணும். அப்புறம் ரிஷி, அவனை மாத்த கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் மாத்திரலாம். அத்தை, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல. மலரின் குரலை கேட்டு திடுக்கிட்டு தலையை திருப்பி பார்த்தவர் அவள் அருகில் அமர்ந்திருப்பதை கண்டு மிரண்டு போனார். அவர் விழிகள் வாசலை நோக்கி ஓடுகிறது. வீடு முழுவதும் ஓடுகிறது. பதற வேண்டாம் அத்தை, உங்க பையன் வீட்டுல இல்ல, உடனே வரவும் மாட்டாரு. நீங்க நிம்மதியா இருக்கலாம். அப்புறம் நீங்க உங்க அண்ணன் கிட்ட பேசின எல்லாத்தையும் நான் கேட்காட்டி கூட ஒரு சில வார்த்தைகளை கேட்டேன். நீங்க உங்க அண்ணனை ஒத்துக்க வச்சிடலாம், உங்க அண்ணனுடைய பொண்ணு துர்காவை ஒத்துக்க வச்சிடலாம். ஆனா என்னுடைய கணவரை ஒத்துக்க வைக்க முடியாது. ஏன்னா அவரு அந்த அளவு என்ன நேசிக்கிறாரு. வீட்டில் ஒருவரும் இல்லை என்று உறுதியானதும் ரிஷியின் அம்மாவின் முகத்தில் ஒரு திமிர். யார் சொன்னா? அவனே நீ வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டான் தெரியும்ல. இதே தானே அவர்கிட்டயும் சொன்னீங்க. நான் அவரை வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டதா? ரிஷியின் அம்மாவின் முகம் விளறி போனது. என்னடா இது எப்படி இவளுக்கு தெரியும்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. நான் என் புருஷனை காதலிக்கிறேன், அவரு என்ன காதலிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன சதி பண்ணாலும் அதையும் தாண்டி எங்க காதல் ஜெயிக்காதா? நீங்க எங்க ரெண்டு பேரையும் பிரிக்க இவ்வளவு பெரிய நாடகம் ஆடுறீங்கன்னு அவர்கிட்ட மட்டும் நான் ஒரு வார்த்தை சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? உங்க உறவே வேண்டான்னு சொல்லி தூக்கி வீசிட்டு போயிடுவாரு. அவர் முகத்தில் பீதி படர்ந்தது. உண்மை தெரிஞ்சா ரிஷி மட்டுமா, அவங்க அப்பாவும் சேர்ந்துல என்ன தூக்கி வீசிட்டு போயிடுவாரு. என் அண்ணன் கூட என்ன மதிக்க மாட்டாரு. பயந்த விழிகளோடு அவர் மலரை பார்த்தார். ஆனா அத்தை, என்னால அப்படி பண்ண முடியாது.
நீங்க என்கிட்ட காட்டின பாசம் அது உண்மையானது. அதை என்னால ஒரு நாளும் மறக்க முடியாது. உங்க மகனை நான் ஒரு நாளும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சிட மாட்டேன். நீங்க வேணா எங்களை பிரிக்க ஒரு திட்டத்தை போட்டிருக்கலாம். அந்த திட்டத்தை இப்பவும் செயல்படுத்திட்டே இருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா அத்தை, நடந்த உண்மைகளை கூட சொல்லி உங்களை பிரிக்க நான் தயாரா இல்ல. உங்களை பத்தி தப்பா ஒரு வார்த்தை கூட அவர்கிட்ட பேச மாட்டேன். ஆனா அதே நேரம் அவரை யாருக்கும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். அவர் என்ன வெறுத்துட்டதா நினைச்சுதான் நான் ஒதுங்கி போனேன். நீங்க நீட்டுனா அந்த விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தேன். ஆனா இடையில நீங்க ஆடின ஆட்டம் எங்க ரெண்டு பேருக்குமே தெரியாம போச்சு. இப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா என்னால சும்மா இருக்க முடியுமா? என்னுடைய ஆட்டத்தை நானும் தொடங்கிட்டேன். உங்க பேச்சையும் மீறி என்னுடைய புருஷன் என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர்ற நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. அது வரைக்கும் நீங்க என்னென்ன ஆட்டம் ஆட முடியுமோ எல்லாத்தையும் ஆடுங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன். உண்மைய சிலரால சில சமயங்கள்ல மட்டும்தான் மறைக்க முடியும். நிரந்தரமா ஒரு நாளும் யாராலையும் அதை மறைக்க முடியாது. நீங்க மறைச்ச அந்த உண்மை இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கண்டிப்பா உங்க மகனுக்கு தெரியதான் போகுது. ஆனா இப்பவும் சொல்ற அத்தை, சத்தியமா அதை நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் கூடிய சீக்கிரமே அவருடைய கையை கோர்த்துக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைப்பேன். அப்ப நான் வரட்டா அத்தை? அவள் எழுந்து கொள்ள, ஒரு நிமிஷம் இரு மலர். அவரது அந்த கோபமான வார்த்தையை கேட்டு மலர் அப்படியே நின்றாள். இங்க பாரு, நான் உன் மேல உண்மையான பாசம் வச்சிருந்தேன். ஏன் மக ரிதிகா எப்படியோ அப்படிதான் உன்னையும் நினைச்சேன். ஆனா அந்த பாசத்துல ஒரு இம்மி அளவு கூட நீ எங்க மேல காட்டல. அது என் மனசை ரொம்ப காயப்படுத்திடுச்சு. உன் மேல இருந்த பாசமும் போயிடுச்சு. இனிமே என்னால உன்னை ஏத்துக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு என் மகனை எனக்கு விட்டு கொடுத்துட்டு எங்க வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கிடு. நான் என்னுடைய அண்ணன் மக துர்காவை என் மருமகளா மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டேன். இனி அந்த இடத்துல உன்னை கொண்டு வந்து உட்கார வைக்க என்னால சத்தியமா முடியாது. எந்த அளவு நான் உன்னை நேசிச்சேனோ அந்த அளவு நான் உன்னை வெறுக்க நீதான் காரணம். ஒத்துக்கிறேன் அத்தை, நான் தான் காரணம். ஆனா என் சூழ்நிலை அன்னைக்கு அப்படி இருந்தது. ஆனாலும் நான் செஞ்சது தப்புதான். அதனாலதான் நீங்க செஞ்ச தப்ப உங்க பையன் கிட்ட நான் சொல்லாம இருக்கேன். நான் அதை ஒரு பிராயச்சித்தமா நினைச்சுக்கிறேன். அதே நேரம் அத்தை, நீங்க இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். உங்க அண்ணன் பொண்ணுடைய வாழ்க்கையை நினைச்சு நீங்க வேதனைப்படுறீங்களே, அந்த துர்கா மாதிரி தான் இந்த மலரும். நானும் ஒரு பொண்ணுதான், அதை நீங்க மறந்துட்டீங்க. துர்கா நல்லா வாழணும், நல்லா இருக்கணும். அதுக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் இதுக்காக அத்தை தியாகம் செய்யணும்? அவர் என்ன வெறுத்திருந்தா நானும் ஓகேன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிருப்பேன். ஆனா அவர் இப்பவும் என்ன நேசிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவரை நான் எதுக்காக விட்டு கொடுக்கணும் சொல்லுங்க? இப்ப கூட அவர் என்ன பார்க்க வராம இருக்காருன்னா, என்கிட்ட இருந்து விலகி இருக்காருன்னா, அது உங்க மேல அவர் வச்சிருக்க பாசத்தால மட்டும்தான். அதை நீங்க மறந்துட வேண்டாம். அப்புறம் என்ன நீங்க வெறுத்துட்டதா சொன்னீங்கல்ல, அந்த மனசு ஒரு நாள் கண்டிப்பா மாறும். மனுஷனுடைய மனசு நொடிக்கு நொடி மாறிட்டே தானே இருக்கு. நான் போயிட்டு வரேன் அத்தை. அவள் வாசலை நோக்கி நடந்தாள். கண்டிப்பா நான் உன்னை ஏத்துக்க மாட்டேன். ஒருவேளை உன்னால உண்மைகளை சொல்லி என் புருஷனையும் என் மகனையும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியும். அப்படி மட்டும்தான் உன்னால என்ன ஜெயிக்க முடியும். மத்தபடி உன்னால என்னை ஜெயிக்கவே முடியாது. நின்று நிதானமாக திரும்பி அவரை பார்த்தவள், அதான் நான் சொல்லிட்டேனே, உண்மையை சொல்லி உங்க மகனை உங்ககிட்ட இருந்து நான் பிரிக்க மாட்டேன். உண்மையை சொல்லாமலே உங்களை ஜெயிக்க முடியுமான்னு நானும் பாக்குறேன். பாத்துடலாம் பாத்துடலாம் அத்தை என்று கூறிவிட்டு வாசலுக்கு வந்தவள் காத்து நின்று கொண்டிருந்த ஆட்டோவில் ஏறி சென்று விட்டாள். எங்கே மலர் தன்னை ரிஷியிடமும் தன் கணவரிடமும் காட்டி கொடுத்து விடுவாளோ என்ற பயம் அவரை ஆட்டி படைக்க ஆரம்பித்தது. படபடக்கும் இதயத்தோடு மாலை வீடு வந்து சேரும் ரிஷியின் அப்பாவை எதிர்பார்த்து காத்திருந்தார் அம்மா. அவரும் வந்துவிட்டார். ஆனால் அவரிடம் எந்த மாற்றமும் இல்லை. அவர் மிகவும் சகஜமாகவே இருக்கிறார். இரவு ரிஷியும் வந்துவிட்டான். அவன் முகத்திலும் எந்த மாற்றமும் இல்லை. அவனும் சகஜமாக தான் இருக்கிறான். அப்பாடா, அவர் ரெண்டு பேர்கிட்டையும் எதையும் சொல்லல. ஆனாலும் இவ மனசு எப்ப மாறும் தெரியலையே. போட்டு கொடுத்துட்டா அவ்வளோதான். அவர் மனதின் ஒரு மூலையில் பயம் அப்படியே உறைந்து போனது. திங்களன்று ரிஷி சென்னை புறப்படும் போது மலரிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்தது. சொல்லு என்றவன் பேகை தோளில் மாட்டியபடியே அம்மாவிடம் விடை பெற்று வீட்டிலிருந்து இறங்கினான். நீங்க இன்னைக்கு கிளம்புறீங்க தானே? ஆமா கிளம்புறேன். நீ சென்னை போய் சேர்ந்துட்டியா? இல்ல, நானும் இன்னைக்கு தான் கிளம்புறேன். நான் பஸ்ல டிக்கெட் பார்த்தேன், ஆனா டிக்கெட் எதுவும் கிடைக்கல. நீங்க 2 டிக்கெட் புக் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நொடி யோசித்தவன் எஸ் என்றான். அந்த சீட்டை எனக்கு கொடுக்க முடியுமா? நான் நாளைக்கு கண்டிப்பா ஆபீஸ்ல இருந்தாகணும். நீ இப்ப எங்க இருக்க? நான் பஸ் ஸ்டாப்ல. அங்கேயே வெயிட் பண்ண, நான் வந்துடுறேன். சில நிமிடங்களில் வந்து சேர்ந்து விட்டான் ரிஷி. அவனோடு சென்னை வரை இல்லை, இனி தொடர்ந்து அவனோடுதான் என்ற முடிவோடுதான் மலர் வீட்டிலிருந்து புறப்பட்டிருந்தாள். அவளை கண்டதும் அவன் கையசைத்தான். அவள் அவன் அருகில் வந்தாள். அங்கு நின்று கொண்டிருந்த பேருந்தை காட்டியவன், இதுதான் நம்ம பஸ் என்று கூறியபடியே அதில் ஏறிக்கொண்டான். மலரும் ஏறிக்கொண்டாள். இருக்கைகளில் அமர்ந்த பின், பாட்டி எப்படி இருக்காங்க என்று கேட்டான். ம், நல்லா இருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டாங்களா? இல்ல, நாளைக்கு வீட்டுக்கு போகலான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நீ எப்படி இருக்க? அவள் விழிகளை ஆழமாக பார்த்தபடி கேட்டான். அவன் பார்வையில் வழியும் காதலை ரசித்தவள், ம், நல்லா இருக்கேன். நிறைய பிளட் கொடுத்தியா? நான் சொன்னேனே, ரொம்ப ரேர், வேற யாருக்கும் இந்த பிளட் குரூப் இல்ல, அதனால கொஞ்சம் அதிகமாவே பிளட் கொடுக்க வேண்டியதா இருந்தது. சரி, நீ எந்த ஹாஸ்டல்ல தங்கி இருக்க? நான் இனி ஹாஸ்டல்ல தங்க வேண்டாம்னு நினைக்கிறேன். வேற எங்க தங்க போற? உங்க கூட. ஏன் கூடயா? அது முடியாது. ஏன், உங்க அம்மாவுக்கு பயப்படுறீங்களா? நோ நோ, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட தங்கியிருக்கேன், அது உனக்கே தெரியுமே. ஏன் போய் சொல்றீங்க? நீங்க இப்ப தனியா ஒரு வீட்டுல தங்கியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
அது எப்படி தெரியும்? நீங்க என்ன பின்தொடர்ந்து வந்து என் முகவரியை தெரிஞ்சுக்கும் போது உங்க ஆபீஸ் அட்ரஸ் தெரிஞ்ச எனக்கு உங்களை பின்தொடர்ந்து வந்து நீங்க தங்கி இருக்கிற முகவரியை தெரிஞ்சுக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஓ அப்படியா? அப்படிதான். சரி, நீங்க என்னைக்கு என்ன பிளாக்ல இருந்து விடுதலை பண்ணீங்க? நீ சென்னையில என்னைக்கு காலடி எடுத்து வச்சியோ அன்னைக்கு. அப்படியா? நான் தான் கவனிக்கல போல. சரி, அதை விடுங்க. நான் உங்க கூட தங்கிக்கலாம்ல? நோ, அது முடியாது. உங்க அம்மாவுக்கு பயந்துதான் இப்படி சொல்றீங்கன்னு புரியுது. நான் எங்க அம்மாவுக்கு பயப்படல. ஆனா அவங்களுக்கும் அவங்களுடைய வார்த்தைக்கும் மதிப்பு கொடுக்கறேன். நானாவது அவங்கள மதிக்கணும் இல்லையா? அவள் தன் அப்பா அம்மாவை மதிக்கவில்லை என்று அவன் மறைமுகமாக கூறுவதை அவள் புரிந்து கொண்டாள். அவள் முகம் சட்டென்று வாடியது. நல்ல விஷயம்தான், அப்பா அம்மாவை மதிக்கணும். அப்பா அம்மாவை மட்டும் இல்ல, பெரியவங்க எல்லாரையுமே மதிக்கணும். ஆனா நான் கூட நிரந்தரமா உங்க கூட தங்கி உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல. என்னுடைய ஹாஸ்டல் பக்கத்துல ஒரு கேங் இருக்கு, பொண்ணுங்களை சப்ளை பண்ற கேங். அவங்க பொண்ணுங்களை வலவீசி பிடிக்கிறாங்க. ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிற 40% பெண்களும் முழு மனசோட அவங்க குடுக்கிற காசுக்கு ஆசைப்பட்டு அவங்களுக்கு ஒத்துழைக்கிறாங்க. அப்புறம் 40% பொண்ணுங்க அவங்க மிரட்டலுக்கு பயந்து அவங்களுக்கு ஒத்து போறாங்க. அப்புறம் 20% இன்னும் சிக்காதவங்க. ஆனா அவங்க தொடர்ந்து காசை காட்டியும் மிரட்டியும் அவங்களையும் வலையில சிக்க வைக்க முயற்சி பண்றாங்க. அந்த 20% லிஸ்ட்ல தான் நான் இப்ப இருக்கேன். அவங்களுக்கு பயந்து நான் வேற ஹாஸ்டல் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா எதுவும் இன்னும் செட் ஆகல. ஏதாவது ஹாஸ்டல் செட் ஆகுற வரைக்கும் நீங்க அனுமதிச்சா அவங்க கூட. முடியாதுன்னா பரவாயில்ல, ஓப்பனாவே சொல்லிடுங்க. வேற ஹாஸ்டல் கிடைக்கிற வரைக்கும் நான் அங்கேயே தங்கிக்கிறேன். இதற்கு மேலும் முடியாது என்று எப்படி அவன் ஓப்பனாக கூறுவான்? ஓகே, நீ என் கூட தங்கிக்கலாம். ஆனா சீக்கிரமா வேற ஹாஸ்டல் பார்த்து போயிடணும். கண்டிப்பா என்றவள் அவனோடு நெருங்கி அமர்ந்தாள். அவனும் மெல்ல நகர்ந்து அவளோடு ஒட்டி உரசி அமர்ந்து கொண்டான். இருவரும் ஏதேதோ கதை பேசியபடியே பயணித்தனர். ரிஷி ஒரு முறை கூட ஹெட்செட்டை செவியில் சொருகவில்லை. அவளோடு பேச பேச அவனுக்கு திகட்டவே இல்லை. இரவு இருவரும் ஒன்றாக தான் ஹோட்டலில் சென்று உணவை முடித்தனர். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து உறங்கி சென்னையை அடைந்து விட்டனர். ஒரு ஆட்டோ பிடித்து அவனது வீட்டை அடைந்த இருவரும் அறக்க பறக்க தயாராகி அலுவலகமும் சென்று விட்டனர். வீட்டின் ஒரு கீயை மலரிடம் கொடுத்திருந்தான் ரிஷி. மாலை மலர்தான் முதலில் வீட்டை அடைந்தாள். அவன் வரும்போது 7 மணி ஆகிவிட்டது. இரவு ஏதாவது உண்ண வாங்கி வரவா என்று மலரை அழைத்து கேட்டான். வேண்டங்க, நான் சமைச்சிட்டேன் என்று அவள் கூற அவனும் வீடு வந்து சேர்ந்து விட்டான். குளித்து தயாராகி வந்தவனின் முன்னால் சுட சுட உணவை அவள் பரிமாற இருவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை முடித்துக் கொண்டனர். அந்த வீட்டில் 2 அறைகள் இருக்கிறது. காலை இருவரும் இரு அறைகளில் தான் குளித்து தயாராகி அலுவலகம் கிளம்பி இருந்தனர். மலர், உனக்கு அந்த ரூம் ஓகே தானே என்று ரிஷி கேட்க, ஏன் உங்க ரூம்ல இடம் இல்லையா குறும்பாக அவள் கேட்க, ரூம்ல இடம் இருக்கு, ஆனா என் வீட்டுல தங்கதான் நான் உனக்கு அனுமதி கொடுத்தேன், என் கூட தங்க இல்ல. அவனது அந்த பதில் அவளை காயப்படுத்தி விட்டது.
ஓகே, எனக்கு இந்த அறையே போதும் என்று கூறியவள் அந்த அறையை நோக்கி நகர அவள் கரத்தை பிடித்தான் ரிஷி. பரவாயில்ல, நீ என் ரூம்லயே தங்கிக்கலாம். இல்ல வேண்டாம், எனக்கு அந்த ரூம் ஓகே தான், அதுதான் என் கூட தங்கிக்கலான்னு சொன்னேன்ல. இழுத்து அவளை அணைத்தான் ரிஷி. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. அப்போதுதான் ரிஷியின் செல்போன் ஒலித்தது. கையில் இருந்த செல்போனை பார்த்தான். அவன் அம்மா அழைக்கிறார். மலரை அணைத்திருந்த அவனது கரங்கள் அவனையும் அறியாமல் நழுவியது. அவனது அம்மாவிடமிருந்து அழைப்பு என்பதை மலர் புரிந்து கொண்டாள். இதற்கு மேல் அவனது அன்பை அவளால் எப்படி எதிர்பார்க்க முடியும்? அவள் அமைதியாக அந்த அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டாள். பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.